பரபரப்பான அரசியல் சூழலுக்கிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy சில தினங்களுக்கு முன் டெல்லி சென்று உள்துறை மந்திரி amithshahவை சந்தித்த நிலையில் sengottaiyan திடீர் பயணமாக மேற்கொண்டுள்ளார். டெல்லியில் மத்திய மந்திரி nirmala seetharamanஐ sengottaiyan சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மற்றும் முன்னாள் அமைச்சர் sengottaiyan இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பல தகவல்கள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து edappadi palanisamy பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் sengottaiyan பங்கேற்காமல் தவிர்த்து வந்துள்ளார். அதேபோல் edappadi பழனிசாமியும் பெயரை கூறாமல் இருந்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக சட்டசபை கூட்டத்தில் கூட sengottaiyan edappadi palanisamy இடையில் சுமூக நிலை இல்லாமல் இருந்துள்ளது. இதன்படி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் பங்கேற்காமல் தவிர்த்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக edappadi palanisamy பேசுகையில் sengottaiyan ஏன் பேசவில்லை என்றும் அவரிடமே கேளுங்கள் என்று பதில் அளித்ததை அதிர்ச்சி கொடுத்தார். இதன் தொடர்ச்சியாக edappadi palanisamy sengottaiyan இடையில் மோதல் இருப்பதாக கூறப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் edappadi palanisamy டெல்லி பயணமாக மேற்கொண்டார். அதிமுக அலுவலகத்தை பார்ப்பதற்காக டெல்லி சென்றதாக கூறிய அவர் மத்திய உள்துறை மந்திரி amithshahவை சந்தித்துள்ளார். அவருடன் CV Shanmugam, KP Munusamy, Thambidurai உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இருந்துள்ளனர். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக பாஜக ஆகிய இருதரப்பும் இதனை உறுதி செய்யாத நிலையில் அதிமுக பரபரப்பான சூழலில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் sengottaiyan திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். ஏற்கனவே பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மற்றும் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். டெல்லி சென்ற sengottaiyan மத்திய மந்திரி nirmala seetharamanஐ சந்தித்ததாக கூறப்படுகிறது. எனவே ஒரே நாளில் டெல்லி சென்றுவிட்டு sengottaiyan அவசரமாக tamilnadu திரும்பி வருவதற்கான காரணம் என்னவென்று அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது.